உண்மையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூக தலைவராக இருந்தார்கள். சமூகத்தை கட்டி எழுப்பினார். குறிப்பாக நாங்கள் சொல்வதாக இருந்தால் மக்கால நபி அவர்கள் சமூகத்துக்கான அடித்தளங்களை விட்ட போதிலும் கூட மதீனால ஒரு சமூக தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனம் காணப்படுகிறார். அவரை எல்லோரும் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூக தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கான முதலாவது அடிப்படையான ஒரு விஷயம் என்னவென்றால், மதீனால நபி அவர்கள் போய் முதலாவது செய்த வேலை மஸ்ஜித் நிர்மாணம். இரண்டாவது செய்த வேலை அங்கிருந்த மனிதர்களை இணைத்து சகோதரர்களாக மாற்றினார். மூன்றாவது செய்த ஒரு முக்கியமான பணிதான் மதீனா சாசனம் என்ற ஒரு சாசனத்தை உருவாக்கினார். அந்த சாசனத்தில் சுமார் ஒரு நாற்பத்தி ஆறு விதிகள் காணப்படுகின்றன, ஷரத்துகள் காணப்படுகின்றன. மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு சென்ற நபி அவர்கள் மதீனாவிலே யூதர்கள் இருந்தார்கள், அவுஸ் என்ற கோத்திரத்தவர்கள் இருந்தார்கள், ஹஸ்ரஜ் என்ற கோத்திரத்தவர்கள் இருந்தார்கள், இதுவல்லாத ஏனைய சில இனத்தவர்களும் மத சார்ந்தவர்களும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எல்லாரையும் இணைத்து மதீனாவை சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் அனைவரையும் இணைத்து எல்லோரும் மதீனாவை பற்றி யோசிக்கக்கூடிய ஒருவராக மாற்றி அமைத்தார். அதன் தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டார்கள். மதீனா சாசனம் என்பது அற்புதமான ஒரு பிரகடனமாக, அற்புதமான ஒரு ஒப்பந்தமாக காணப்படுகின்றது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுபான்மையையும் இணைத்து கொண்டு பெரும்பான்மையையும் இணைத்து கொண்டு சமூகத்தில் தலைவராக இருந்து வித்தியாசமான மதம், வித்தியாசமான மொழி பேசக்கூடிய வித்தியாசமான இனங்களை சேர்ந்தவர்களை ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்றுபடுத்தி நபி அவர்கள் கையாண்டார்கள் என்பது இன்று நாங்கள் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அடிப்படையான விடயமாக இருக்கின்றது. இந்த மதீனா சாசனத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சமூக தலைவர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதனை கற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படைகள் பல காணப்படுகின்றன. முதலாவது, ஒரு சமூக தலைவரிடம் இருக்க வேண்டிய பண்பு என்னவென்றால் அவர் அறிவுள்ளவராக இருக்க வேண்டும், அவர் நுணுக்கமானவராக இருக்க வேண்டும், தூர நோக்கு அவருக்கு இருக்க வேண்டும், ஒரு உபாயங்கள் தொடர்பான ஒரு பார்வை அவருக்கு இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூர நோக்குள்ளவராக இருந்திருக்கிறார் என்பதனை மதீனா சாசனத்திலிருந்து நாங்கள் மிக மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுதே நாங்கள் கண்டுகொள்ள முடியும். அவர் அங்கிருந்த சிறுபான்மையினரை இணைத்து செயல்பட்டார், பல இனங்களை சேர்த்து அவர் செயல்பட்டார், தூர நோக்கோடு இயங்கினார். இரண்டாவதாக நாங்கள் காணுகின்றோம் அது எவ்வளவு அறிவுபூர்வமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மதீனா சாசனத்திலே இருக்கின்ற நாற்பத்தி ஆறு விதிகளில் ஒரு விதிதான் மதீனாவை பாதுகாப்பது எங்கள் எல்லோருக்கும் கடமை.
மதீனாவிலே மரம் வெட்டுவது தடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்று பறவைகளை வேட்டையாடுவது தடுக்கப்பட்டிருந்தது. சுற்றுச்சூழலை பேணிக்கொள்ள வேண்டுமென்ற கட்டளையும் கூட அந்த ஒப்பந்தத்திலே காணப்பட்டது. சுற்றுச்சூழலை கூட பாதுகாக்க வேண்டும் என்று அதில் இருந்தால் மனிதர்கள் அவர்களுடைய உயிர், அவர்களுடைய மானம், அவர்களுடைய சொத்துக்கள், அவர்களுடைய ஏனைய விடயங்கள் தொடர்பாக நபி அவர்கள் கொடுத்த முக்கியத்துவத்தை எங்களுக்கு விளங்குவதற்கு போதுமானதாக இருந்திருக்கும். நபி அவர்கள் ஒரு சமூகத்தின் தலைவர் என்ற வகையில் அவர் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் ஒரு தலைவராக இருக்கவில்லை, முஸ்லிம் அல்லாதவர்களையும் இணைத்து கொண்டார். அவர்களுக்கான மத சுதந்திரத்தை வழங்கினார், அவர்களுக்கான வாழ்க்கை சுதந்திரத்தை வழங்கினார், மனித உரிமைகளை வழங்கினார். இப்படியாக ஒரு பரந்த கண்ணோட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டார்கள். எனவே இந்த மதீனா சாசனத்தில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விடயங்கள் காணப்படுகின்றன. நாற்பத்தி ஆறு ஷரத்துகள் என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு ஷரத்துகளிலிருந்தும் நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விடயங்கள் காணப்படுகின்றன. ஒரு சமூக தலைவர் என்ற வகையில் ஏன் இந்த ஷரத்துகளை அவர் இட்டார் என்ற விடயத்தை நாங்கள் நபி அவர்களுடைய சீராவை வாசித்து தேடி பார்த்து அறிந்து கொள்வதன் ஊடாக நாங்கள் நபியை புரிந்து கொள்வோம், நாங்கள் நபியை அறிந்து கொள்வோம். அப்படி நாங்கள் நபியை நேசிப்பதற்கான ஒரு வழிமுறையாக பயன்படுத்துவோம்.